வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காணொளி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இன்றைக்கு Switzerland இல் ஸ்பெல் பண்ணுறேன்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. EINSIEDELN Einsiedeln என்ற ஒரு சர்ச்சுக்கு போகிறேன். இதில் என்ன சிறப்பம்சம்ண்டா, இந்த சர்ச்சில் வந்து பிளாக் கலர் மேரி மாதா இருக்கிறான்னு சொல்கிறாங்க. நான் அதான் பார்க்க போய் கொண்டு இருக்கிறேன். உள்ள வீடியோ அளவு இல்லையா, பட் வந்து நான் சுற்றி இருக்கிற சுற்றுப்புற சூழலை வந்து நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். அந்த இடத்துல பனிப்பொழிவு பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் அங்கே போய் சேர கொஞ்சம் இருட்டாயிரும். கூடிய அளவுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இணைந்திருங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள். போகிற வழியில் ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி பார்த்தேன். ஜூரா சிமெண்ட்னு சொல்லி ஒரு பழைய பில்டிங். எத்தனை வருஷமாக இருக்குன்னு தெரியல. அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இது சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு கனகாலமாக அங்கட பில்டிங் இருக்குது. ஸோ அங்கட சிமெண்ட் வந்து பெர்ஃபெக்ட் சிமெண்ட் அவங்க சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பழைய காலத்து பில்டிங். அந்த கேம்ஸில் தான் இந்த மாதிரி பில்டிங்ஸ் பார்த்துருக்குறேன். போகிற வழியில் நிறைய சிமெண்ட் ஃபேக்ட்ரி பார்த்தேன் நான். அதை ரெக்கார்ட் பண்ணினேன் நான். வடிவடிவான இடங்கள் பார்த்து நான். மலையில் இருக்கிற கோட்டைகள் பார்த்தேன் நான். அதையும் ரெக்கார்ட் பண்ணினான். ஸோ அதையும் இதில் பதிவிடுறேன். ஓகே, இணைந்திருங்கள். சர்ச்சில் போய் உங்களுக்கு அந்த இடத்த வந்து கவரேஜ் பண்ணி இதில் பதிவிடுறேன். இணைந்திருங்கள்.
இங்கேருந்து ஒரு வெஹிக்கிள் ஒன்று வந்து ஒன்று இருக்குது. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணணும். ரெட் கலர் லைட் போட்டிருக்காங்க. க்ரீன் முடிஞ்சோடனே போகலாம். ரைட், இங்கே பாருங்க பிரிட்ஜு. அப்படியே வந்து சேர்ந்துட்டோம். இரவாயிட்டுது. ஒரு சர்ச்சுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக பனி கொட்டி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பனி. நல்லா ஒரு அடி ரெண்டு அடிக்கு கொட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் இருட்டாயிட்டு. நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வந்தது இருட்டாயிட்டுது. கொட்டி கொண்டு தான் இருக்குது மேலேயும் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் Christmas ட்ரீ ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக கொட்டியிருக்கு. மறுபடியும் Snow. இதுதான் சர்ச்சுன்னு நினைக்கிறேன். சர்ச்சுக்கு தான் வந்து நாங்கள் கொஞ்சம் இருட்டிட்டுது வந்து ட்ராவல் பண்ணி வரக்குள்ளே Snow கொட்டுறது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு அடி இங்கே அதெல்லாம் பயங்கரமாக கொட்டி இருக்குதுங்க. நல்லா கொட்டி இருக்குது. இந்த கார்லாம் பாருங்க, கார்லலாம் இப்போவும் கொட்டி கொண்டு தான் இருக்குது. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கொட்டி கொண்டு தான் இருக்குது. இங்கே Christmas ட்ரீ மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நல்லா கொட்டி காட்டுற மாதிரி சுற்றி கால் புதையுது. இதெல்லாம் லைட்டாக தான் இருக்குது. இங்கால பாருங்க, கணக்கு இருக்குது பாருங்க. இங்க பாருங்க. ஓ, இது ஸ்லிப் ஆகுது, கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குது. இங்க பாருங்க, இவ்வளோத்துக்கு ஓட்டி இருக்கு பாருங்க. தள்ளி இருக்காங்க நினைக்கிறேன். சர்ச் இது ஏதோ நல்ல பிரபலியம் வாய்ந்த சர்ச் போல இருக்குது. ஒரு அத்தான் தான் கூட்டி வந்தவர். Christmas உக்கு ஒரு நல்ல இடம், Christmas ஃபீலாக கொடுக்குது. நல்லா கொட்டுது பாருங்க பனி. இப்போ நின்று கொண்டிருக்கிறது Switzerland. அதான் இந்த சர்ச்சில் பேர் என்ன?
Einsiedeln Church.
Einsiedeln Church.
Einsiedeln. Siedeln.
என்ன எதுக்கு ஃபேமஸ்? உள்ள என்ன சொன்னீங்க?
Black color
Black colour மாதா இருக்கா? பிளாக் கலர் மாதா இருக்கு.
ஓகே, இணைந்திருங்கள். பனி நல்லா இறிட்டு குளிருது கொஞ்சம் கூட.
அது என்ன பனிடா இது? சங்கர் பனியா இது?
கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குது, நல்லா கொட்டுது, ஒரு Christmas ஃபீலாக கொடுக்குது.
அந்த மணி பாப்பாவா?
நான் நின்று கொண்டிருக்கிறது Switzerland. சுருவம் ஒன்று இருக்குது. மாதா சர்ச்சா, மாதா கோயிலாம்.
இல்ல இல்ல இல்ல.
கொஞ்சம் ஸ்லிப், பயமாக இருக்குது எனக்கு. ரைட், நல்லா கொட்டுது பனி. இவ்வளோ பனி நான் பார்க்கல உண்மையிலேயே. நான் ஃபஸ்ட்டு இவ்வளோ பனி பார்க்குறேன். எங்கே பார்த்தாலும் பனியாக இருக்குது. கடலாக இருக்குதா? ஆ, இங்கால கடை எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? நைட் ஆகிட்டு. இதெல்லாம் கடை தான். இது சுருவம் ஒன்று இருக்குது பாருங்க. தண்ணி வந்து கொண்டு இருக்கு இடத்துல. தண்ணி குடிக்கிறோம்ல? ஆ, தீர்த்தமாகும், தீர்த்தமாகும்.
குடிச்சிட்டு வராங்க.
இது தண்ணி குடிக்கிறவங்க நம்மளுக்கு
என்னத்துக்கு தெரியும் எனக்கு.
எனக்கும் தெரியாது.
பயன்படுத்திட்டு வராங்க.
இங்கே ஒரு Christmas ட்ரீ வச்சுருக்காங்க, வடிவாக இருக்குது பாருங்க, வடிவாக இருக்குது. இங்காலையும் சின்ன சின்ன ட்ரீஸ், Christmas ட்ரீஸ். வடிவான சர்ச் உண்மையிலேயே. ஃபஸ்ட் டைம் வந்து யூரோப்பில் வந்து ஒரு சர்ச்சுக்கு வாரேன். வடிவான ஒரு Christmas ட்ரீ. எனக்கு இவ்வளோ பனி கொட்டும்னு தெரியாது. நார்மல் ஷூ தான் போட்டு வந்தேன் நான். இங்கே பாருங்க, நார்மல் ஷூ தான் போட்டு வந்தேன் நான். இங்கே வந்து தான் பார்த்தேன் பனி கொட்டுது. ஒரிஜினல் ட்ரீ என்ன நினைக்கிறேன் இது. பாப்போம், கிட்ட போய் காட்டுறேன். நீங்கள் ஒரிஜினல் ட்ரீ இது, இந்த ஆர்டிஃபிஷியல் இல்லை, ஒரிஜினல் ட்ரீ இது, ஒரிஜினல் ட்ரீ. இங்கேயும் ஒரு சுருவம் ஒன்று இருக்குது பாருங்க. ரைட், மேலே வர போகிறேன். இங்கே ஒரு சுருவம் இருக்குது. நல்ல பெரிய சர்ச் உண்டு.
உங்களோட சேனலை வந்து முதலாவது தரம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நல்லா கொட்டுது பனி, நல்லா ஃபுல்லாக லைட்டிங்கோட சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்து காட்டுற பாருங்க. ஃபுல்லாக பனி எல்லா இடம் இன்னமும் கொட்டி கொண்டு தான் இருக்குது.
மேல பிரச்சனை
இல்லைங்க, அங்கே ஒரு
மேல.
இது தூக்கி எறியலாம்.
அங்கே இருங்க, அங்கே ஒரு சிலுவை ஒன்று இருக்குது மேலே, மலைக்கு மேலே தெரியும்னு நினைக்கிறேன்.
இது நாம ரைஸ் பண்ணு.
ரைட், இதுக்கெல்லாம் போகணும் மேம், சர்ச்சுக்குள்ளே
இல்ல இல்ல இல்ல, அங்க போ.
போகணும் மேம். கேமரா இல்லைன்ட்டு போட்டிருக்கு, இதில் கேமரா கொண்டு போகக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஸோ நாங்கள் இதோட கட் பண்ணுறேன் கேமராவை. ஓகே, புதுவிதமான ஒரு அனுபவம் இன்றைக்கு. இவ்வளோ Snow பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. உள்ள சர்ச்சில் வந்து பிளாக் கலர் மேரி மாதாவை பார்த்தேன். ஸோ அது வந்து எனக்கு பாவக்குள்ளே வந்து எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு உணர்வோடு பார்த்தேன். உண்மையில் அது எனக்கு மாரியாத்தம் முத்து மாரியம்மனை தான் தெரிஞ்சுது. எனக்கு கருப்பு கலர் உள்ள அது மாரியம்மன், எங்கூட ஒரு மாரியம்மன் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ மேரிக்கும் மாரிக்கும் எனக்கு பெருசாக வித்தியாசம் தெரியல. ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுத்து நான் சொல்லுவேன். நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஹெவி ஸ்னோஃபால் நல்லா நல்லா கொட்டி கொண்டிருக்குது. நேராக வந்து கண்ணாடியில் அடிக்கிறது தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ரெண்டு பக்கமும் பாருங்கள் நல்லா விழுந்திருக்கு. அப்படியே வந்து கண்ணாடியில் இறங்குது, கார் கண்ணாடியில் இறங்கி கொண்டிருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன் ஒரு ஹெவி ஸ்னோஃபால் ரெண்டு லைஃப் டைமில். பாருங்க, நல்லா ரெண்டு பக்கம் ஃபுல்லாக வீடெல்லாம் இதாகிட்டு.
சரி நண்பர்களே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இந்த காணொலி உங்களுடன் ஷேர் செய்து கொண்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஓகே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.